பழைய ஏற்பாட்டிலே ஒரு நியாயப்பிரமாணம் இருந்தது. நீ இப்படி இப்படி செய்யணும், இப்படி எல்லாம் செஞ்சா உன்னுடைய பாவம் மன்னிக்கப்படும், நீ நீதிமானாவ அப்படின்னு பழைய ஏற்பாடு. அதுதான் நியாயப்பிரமாணம். அந்த நியாயப்பிரமாணத்தினாலே மனிதன் நீதிமான்கள் ஆக்கப்படவே இல்லை. அல்லேலூயா. என்ன இப்படி எல்லாம் பலியை செலுத்த முடியல, இப்படி எல்லாம் நடக்க முடியல, ஆண்டவருடைய கட்டளைகள் கீழ்ப்படிய முடியல அப்படின்னு சொல்லி மனுஷன் பாவத்திலேயே கிடந்தான். அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, மோசேயின் நியாயப்பிரமாணத்தினாலே நீங்கள் எவைகளினின்று விடுதலையாகி நீதிமான்கள் ஆக்கப்படக்கூடாதிருந்ததோ. புரியுதா அந்த வசனம்? நம்மளாம் நீதிமான்கள் ஆக்கப்படக்கூடாது இருந்தது, அப்படி முடியாம இருந்தது. அதனால இப்ப புதிய திட்டம், எளிமையான திட்டம் என்ன தெரியுமா? விசுவாசிக்கிறவன் எவனும் அவைகளிலிருந்து இவராலே விடுதலையாகி நீதிமான்களாக்கப்படுகிறான். பழைய ஏற்பாட்டுல நியாயப்பிரமாணம் நிறைய, அதை செய்யணும், இதை செய்யணும், அந்த பலி செலுத்தணும், இந்த பலி செலுத்தணும், நீ இப்படி செய்யணும், இப்படி செய்யணும், அதை செய்யணும் எல்லாம் சொன்னாரு. ஆனா மனுஷனால் அதுக்கு கீழ்ப்படிய முடியல, ஒருவனு நீதிமானாக்க ஆக முடியல. ஆண்டவர் ஒரு எளிமையான திட்டத்தை கொண்டு வந்தார். அது என்ன? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் அவைகளின்று இவராலே விடுதலையாக்கி நீதிமான்களாக்கப்படுகிறான். ரொம்ப எளிதா கொண்டு வந்துட்டார். என்ன எளிது? அப்பா, நியாயப்பிரமாணத்தினால் நீ நீதிமானாக முடியல, ஆகவே ஒரு புதிய எளிமையான திட்டத்தை கொண்டு வருகிறேன். அது என்ன தெரியுமா? என்னிடத்துல நீ விசுவாசம் வச்சா போதும்.